ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுடைய பிரியத்திற்குரிய அபிமான யூடியூப் சேனல் Star family Stories ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போகிறேன். இது என்ன கதைன்னா, நம்ம ஷீரடி பாபா இருந்தாலே, ஷீரடி சாய்பாபா இருந்தார் இல்லையா, அவரை தரிசிக்க ஒரு நாள் நிறைய பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வரிசையில் போய் நின்னாங்க. வழக்கம் போல் நம்ம பாபாவை தரிசிக்க கூட்டம் என்றைக்கும் கூடிக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருந்துச்சு. அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் மாறாமல் ஒரே ஒரு எண்ணிக்கையில் பக்தர்கள் கூட்டம் நிறைய பெருகி கொண்டே இருக்கின்றது. மிகப்பெரிய நல்ல விஷயம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பாபா இருந்தபோது நடந்த ஒரு விஷயம் இந்த விஷயம் இது என்ன அப்படின்னா, பாபாவின் பக்தர்கள் அப்படியே வரிசையில் வந்து ஒருத்தர் மாதிரி ஒருத்தர், ஒருத்தர் மாதிரி ஒருத்தர், ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாதிரி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா. அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாளைக்கு அந்த நம்ம பாபா அவர்களை சந்திக்க ஒரு தையல்காரர், தையல்காரர்னா தெரியும் இல்லைங்களா, தையல் கடை வச்சுருக்காரு இல்லையா, தையல்காரர் நம்ம சொல்லுவோம், டைலர். அவர் வந்து தரிசிக்க வர்றாரு. அந்த பக்தர் தரிசிக்க வந்தோடனே அப்படியே பாபா அருகில் உட்காந்துட்டு அப்படியே கரங்களை கூப்பி கொண்டு மௌனமாக அவர் அப்படியே என்ன கேட்பது என்று தெரியாமல் அப்படியே மௌனமாக உட்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து பாபா வந்து கேட்குறாரு, என்ன உங்களுக்கு எதாவது மனக்குறை இருக்கின்றதா? மனக்குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்தி வைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அப்படி சொல்லும்போதே பாபா உடனே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார். சமூகத்திலே சமுதாயத்திலே உங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாப்புல ஏதோ ஒரு நினச்சிட்ருக்கீங்க, தாங்கள் ஒரு டைலர் தானே அப்படிங்கிறாரு. ஆமாம் பாபா, எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னோடனே அப்போ சொல்கிறாரு, உனது நடுவிரலில் அந்த எப்போதும் மாட்டியிருப்பாங்க இல்லையா, ஊசி குத்தாமல் இருக்கிறது ஒன்று மாட்டியிருப்பாங்க, அதோடைய அடையாளம் தெரிகின்றது, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னோன்னே பாபாவின் சாதுரியமான பேச்சை, சாதுரியமான அந்த விவகாரத்தை வைத்த பாபா, அந்த பாபாவின் பக்தர் ஆச்சரியப்பட்டுட்டு மேற்கொண்டு அப்பயே அவரே சொல்கிறாரு, ஆமாம் பாபா அவர்களே, எனக்கு என்ன அப்படின்னா, நான் ஒரு சாதாரண தையல்காரன், தொழில் நல்லா பண்ணுறேன், துணிமணிகள்லாம் அந்த ஆடைகள், புது ஆடைகள் பழைய ஆடைகள் எல்லாம் தைத்து கொடுத்தாலும் அவங்க வந்து புதிய ஆடை தைப்பது வந்து நிறைய பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. பழைய ஆடைகளை தைத்து தரும் சாதாரண ஒரு டைலர், சாதாரண ஒரு டைலர் அப்படிங்கிற மாதிரி சமூகத்திலே எனது மதிப்பு மரியாதை அவ்வளோ தூரம் இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறார் அந்த பக்தர். மேற்கொண்டு அந்த பக்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இப்போ இதுக்கு போகிறேன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துக்கு போனால் அதோ பாரு அவர் தான் டைலரு, டைலர் தெரியும் இல்லையா, இந்த பாவாடை நாடா எல்லாம் தைப்பார், பாவாடை நாடா எல்லாம் தைப்பார் அவர் தான் அப்படின்னு சொன்னோடனே ஒரு 10 பேர் 20 பேர் 50 பேர் கூடி இருக்கின்ற ஒரு மகா சபையிலே, ஒரு திருமணம் மற்ற ஒரு வைபவத்திலே, கோயில் திருவிழா போன்ற சமயங்களே என்னை பார்த்தா என்ன வந்து ஒரு மரியாதை குறைவாக ஒரு சமூகம் நடத்துகின்றதோ எனக்கு ஒரு மனக்குறை இருக்கின்றது அப்படிங்கிறாரு. அப்படியா அப்படின்னு பாபா ஒரு நிமிஷம் அப்படியே மெல்லமாக கண்ணை மூடிட்டு மெல்ல திறந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, பிரிய பக்தரே, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் என்பது மிக மிக சாதாரணமானது, ஏதோ ஒரு மற்ற தொழில்களை விட தாழ்ந்த மட்டமான ஒரு தொழில் மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. உண்மையிலே அப்படி அல்ல. தையல் தொழில் இருக்குங்களா, தையல் தொழில் தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு உன்னதமான தொழில் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அது கேட்டோன்னா நம்ம பக்தருக்கு ஒரு ஆச்சரியம். அப்படியா அப்படியா பாபா, அது எப்படி சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு இந்த பாபா அவர்களை இந்த பக்தர் திருப்பி கேட்குறாரு. உடனே பாபா சொல்கிறாரு, உங்களிடம் இருக்கிறது அல்லவா இரண்டு முக்கியமான பொருள்கள். ஒன்று கத்திரிக்கோல், சரியா? ஒன்று கத்திரிக்கோல், ஒன்று ஊசி. ஒன்று கத்திரிக்கோல், இன்னொன்று ஊசி. சமூகத்திலே தாங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தொழில் என்ன, முக்கியமான ஒரு என்ன ஒரு பணி சேவை செய்கிறீர்கள் என்றால், கிழிந்து போன, உடைந்து போன, விரிசல் விட்ட உறவு முறைகளை இப்படி வந்து சில நல்ல மகான்கள் செய்கிறார்களோ அந்த மாதிரி மிகப்பெரிய சேவையை தாங்கள் செய்கிறீர்கள். கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, தாங்கள் செய்வது ஊசி செய்யும் வேலை, கத்திரிக்கோல் செய்யும் வேலை அல்ல. கத்திரிக்கோல் செய்யும் வேலையை தான் நாம் தவறுதலாக எண்ணலாம், அதுவும் எண்ணக்கூடாது, தவறுதலாக எண்ணலாம். ஆனால் ஊசிக்கும் கத்திரிக்கோளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஊசி வந்து நல்ல துணி கெட்ட துணி எதுவுமே பார்க்காது, டக் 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 கட் பண்ணி பிரித்து கொண்டே போகும். உறவுகளை பிரிக்கும், துணிகளை பிரிக்கும். பிரித்தால் அதுக்கு தைக்க தெரியாது, கத்திரிக்கோளுக்கு தைக்க தெரியாது. ஆனால் தையல் மிஷினை வைத்திருக்கிறீர்கள் அல்லவா தாங்கள், அதிலும் சரி கையாலும் சரி நல்ல ஒரு அதை இணைத்து மானத்தை மறைக்கும் ஒரு நல்ல ஒரு தொழில் செய்கிறீங்க. கிழிந்த இடங்களை மறைக்கும் ஒரு உன்னதமான பணி வந்து அந்த தையல்காரர் செய்கிறார். மானத்தை காக்கும் மிக உன்னதமான தொழில் செய்யும் தையல்காரர் தாங்கள் தங்களுடைய அந்த தையல் தொழில் மிக எந்த ஒரு தொழிலுக்கும் மட்டமானதல்ல, மிக மிக உயர்ந்த தொழில். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம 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 ஊர்லாம், அதாவது அந்த ஷீரடி சுற்றி இருக்கிற இடத்துல கிருஷ்ணரை வந்து கிஷன் கிஷன் கனையா கனையா கிஷன் கிஷன் என்று சொல்வார்கள். கிஷன் என்றால் கிருஷ்ணர், கண்ணன். எப்படி நம்ம கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணன் வந்து திரௌபதி வந்து கத்துறாங்க, எனக்கு என்னுடைய மானம் போய்விடப் போகிறது, காப்பாற்றுங்கள் கிருஷ்ணா, காப்பாற்றுங்கள் கிருஷ்ணா என்று இரண்டு கைகளும் தூக்கி கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கதறும்போது இங்கிருந்தோ வந்து இங்கிருந்தோ உதித்து இங்கிருந்தோ அந்த சேலைகளை கொடுத்து மானத்தை காப்பாற்றினார் அல்லவா? அந்த மாதிரி கிருஷ்ணர் மாதிரி, கிருஷ்ணர் பகவானை மாதிரி, நம்ம ஊர் கிருஷ்ணன் பையா மாதிரி தாங்கள் தையல்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு தொழில் இருக்குதுல்ல, மிக மிக உன்னதமான தொழில், மானத்தை காக்கும் தொழில் செய்கிறீர்கள். பல பேருடைய மானத்தை எப்படி மானத்தை காத்தலும் மானத்தை காத்தலுமான தொழிலை எப்படி நம்ம கிருஷ்ணன், நம்முடைய கோகுலத்து கிருஷ்ணன் செய்தாலோ கண்ணன் செய்தாரோ அதே போல் மிக நல்ல ஒரு தொழில் தாங்கள் செய்கிறீர்கள். அதை நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். என்றைக்கும் தாங்கள் கலங்க வேண்டாம். யாராவது உங்களை தையல்காரர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லும்போது, நான் சாதாரண தையல்காரர் அல்ல, பாபாவின் வாக்குப்படி, பாபாவின் கூற்றுப்படி, பாபாவின் சொற்களின் சக்தி வாய்ந்த சொற்களின் மகிமை அதன் மகிமையை அதன் வாக்கிலே யோசிப்பதானால், நான் தையல்காரர், எந்த ஒரு தையல்காரரும் செய்கின்ற தொழிலானது மிக மிக உன்னதமான தொழில். அது தொழில் என்று சொல்வது கூட மிகப்பெரிய சேவை, சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய சேவை என்றே நாம் கருத வேண்டும். எனவே தங்களுடைய தையல் தொழிலை மிக முற்றிலும் தவறாக எண்ணாதீர்கள். மிக மிக உயர்ந்த உன்னதமான சேவை என்பதை மனசில் வச்சுங்க. தாங்கள் வந்து மானம் காக்கும் மிகப்பெரிய ஒரு வேலை செய்கிறீங்க, தொழில் செய்கிறீர்கள். என்றைக்கும் கலங்காதீர்கள், பொறுமையாக இருங்கள், பக்தியை தவற விடாதீர்கள். என்றைக்கும் பொறுமை பொறுமை பொறுமையும் பக்தியும் தங்களை மிக உன்னதமான ஒரு உயரத்திற்கு ஏற்றிச் செல்லும். மறக்காதீர் மறக்காதீர் என்று பாபா அவர்கள் சொன்னவுடன் அந்த பக்தருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனந்த கண்ணீருடன் மெல்ல மெல்லமாக அவர் வாசலை நோக்கி நடந்தார். மெல்ல மெல்லமாக அவர் வாசலை நோக்கி நடந்தார். நன்றி, நன்றி, நன்றி.